வணக்கம் உறவுகளே, நாங்கள் அடுத்ததாக பார்க்கிற இந்த சந்தை தொகுதி வந்து மிகவும் பிரதானமான ஒரு மடு திருவிழாவிலே மக்கள் வாங்கி செல்லக்கூடிய பொருட்களான வடக்கின் உற்பத்தியான புழுக்கொடியல், மற்றது பனங்குட்டான், பனாட்டு, வெல்வம் மற்றும் ஏனைய அந்த இனிப்பு வகைகளை நீங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கிறது.
பனங்குட்டான், பனாட்டு, வெல்வம் கூடுதலாக வந்து தென்னிலங்கை மக்களே கூடுதலாக இதை வந்து விரும்பி கொண்டு போவாங்க.
மிகவும்
அதோட புலம்பெயர் உறவுகள் வர்ற பொழுது இந்த பொருட்கள் அங்கே அரிதாக கிடைப்பதனால் இங்கே இருந்து பெரிய அளவில் வந்து கொண்டு போயினா இங்கே உள்ள புழுக்கொடிகள் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி எங்களோட நாட்டினுடைய உற்பத்தி பனங்கட்டி இங்கே சிங்களத்தில்
நீங்கள் இதில் இந்த பேலி வந்து ஃபுல்லாக வந்து இந்த பனங்கிழங்கு, பனங்குட்டான் மற்றும் இதர இந்த இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய உற்பத்திகளை இந்த சந்தை தொகுதியிலே பிரதானமாக காணப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகிறது.
அவல்.
தள்ளக்கியது கிலோ ரகசிய, அதாவது வடக்கின் பிரதான உற்பத்தியான இந்த பனங்கிழங்கானது ஒரு கிலோ 600 ரூபாய் படி இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. அது நீங்கள் இங்கே காணக்கூடியதாக மிகவும் வடக்கிற்கான ஒரு பிரதானமான ஒரு பொருளாதாரமாக இந்த புழுப்பொடியல் காணப்படுகிறது.
இப்படி பார்த்தால் வாய்ஸ்னா எங்கட வீட்டுக்கு ஒரு பனைமரம் வச்சா எங்கட மக்களுக்கு எதிர்காலங்களில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக அது அதாவது கற்பக தரு என்று சொல்லுவார்கள்.
நிறைய
பனையில் இருக்கிற வேர் அடியிலிருந்து அடி நுனி உயரத்தில் இருக்கிற நுனி மட்டும் அதனுடைய பயன்கள் காணப்படுகிறது. அவை அந்த வகையில் அதனுடைய பிரதானமான ஒரு உற்பத்தி இந்த பனங்கிழங்கானது இருக்கின்றது. வாங்க நாங்கள் சந்தை பார்ப்போம்.
அதோட இந்த குழந்தை பிள்ளைகள் விரும்பி உண்ணக்கூடிய அந்த தேன் முறுக்குகள் கூட இங்கே காணப்படுது. தொதல் ஐட்டங்கள் எல்லாம் அதோட சிங்களத்தில் கொஞ்சம் போயிட்டு கேட்போம்.
ஓஹோ, நாங்கள் මේ දොදල් කීයද?
මේක දොදොල් නෙවෙයි, මේ මස්කට්.
ආ මස්කට් කීයද?
මේ කීයද මල්ලි කැපුවේ?
எங்களோட உற்பத்தி
1000ද? 1000යි.
இது வந்து மஸ்கெட் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து கிலோ 1000 ரூபா படி நாங்கள் விற்பனை இதில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அடுத்தது மஸ்கெட். மஸ்கெட்
வாங்க தங்கச்சி வாங்க, தொதலைக்கு மஸ்கட் இருக்குது.
මේ මස්කට් මේ දොදල් කීයද?
தமிழ் தெரியும் தான் தமிழ். இது உங்களோட உற்பத்தி தானே என்ன? இல்லை நீங்கள்
මේ ඔයගොල්ලන්ට කදපු එකනේ මේක.
ඔව්.
මේ කොහමද මේ කිලෝ එක?
මේක 800යි.
ආ
මේක ඇවිල්ලා
කීයද?
මේක
මේක 700යි. මේක?
මේක 1000යි.
இந்த உற்பத்தி இந்த தொதல் வந்து 700 ரூபா படியும் கிலோ.
விற்பனை
இது வந்து 1000 ரூபா கிலோ படியும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிற இங்கே. මොනවද වෙනස එක මේකද දෙකම මොනවද වෙනස එක? මේක ගජු ඔක්කොම දාලා තියෙනවා මේක නිකම්. அதாவது இது வந்து சாதாரணமாக நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு தொதலும் இதில் வந்து கஜு மற்றும் அந்த கச்சான் போன்ற இந்த நட்ஸ் வகைகள் போட்டு ஒரு நட்ஸ் தொதல் மாதிரி இதை செய்யணும். 1000 ரூபா கிலோ, இது 700 ரூபா விற்கக்கூடிய மாதிரி.
காணுமே. எல்லாம் வந்து 150.
ஆ.
வேற நம்மட நாட்டு உற்பத்தி வேற என்னென்ன இருக்குது?
என்ன வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க. அழுகும் புள்ள சிரிக்கும் முட்டாஸ்,
இது அந்த பானிபூரி என்று சொல்றீங்க.
சொல்றத கேளுங்க, நீங்க சொல்லுங்க என்ன அங்க பார்த்து.
அழுகும் புள்ள சிரிக்கும் முட்டாஸ், இழந்த சக்தியை மீண்டும் வர.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆ சரி. அப்ப என்னண்டா கிலோ என்ன விலை இது?
கிலோ 500 ரூபா.
இது கிலோ 1000 ரூபா, அது அரை கிலோ
அரை கிலோ 500 ரூபா.
அரை கிலோ 500
500.
அரை கிலோ.
போட்டிருக்கீங்க. ஒரே தரமா ஒரு கிலோ வேணா பயந்துடு, 1000 அரை கிலோ வேணா.
இதை இழந்த சக்தியை மீண்டும் வர. அரை கிலோ என்னங்க?
இதை இப்போ செய்து கொண்டிருக்கணும். இதை நீங்கள் விளங்கப்படுத்துங்க. இன்றைக்கு இப்போ நாங்கள் முதல் நாங்கள் காட்டியிருந்தது வந்து அதை 1 கிலோ 1000, அரை கிலோ 500. உடனே உடனே மக்களுக்கு வந்து சுட சுட உடனே உடனே துரித வழங்கி கொண்டிருக்கணும் மக்களுக்கு. அதான் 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 மக்களுக்கு வந்து வந்து உடனே உடனே வந்து சுவையை கொடுக்கக்கூடிய மாதிரி மிக அழகாக பாருங்க. உடனே உடனே என்னென்னா இங்கே இருக்கிற சுகாதாரத்தை பாதுகாத்து உடனே உடனே மக்களுக்கு சுட சுட வழங்கி கொண்டிருக்கோம். அதுதான் வந்து இந்த கம்பெனியோட வேஸ்ட். அதான் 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 அதான். அது என்னென்ன அது கீழே அப்படியே ஒழுகி அதான் அப்படியே வருது. என்ன
அதை தேக்க தேக்க
Uthayam YouTube channel.
Malik group and company.
உதயம்.
வேறு போடும் எடிட் பண்ணி தான் போடும்.
உங்க
மக்கள் கதை பேச்சு கதைக்கிறதெல்லாம்.
பெருமா பெருமா பெருமா.
ஓ,
இந்த இடத்துல
இன்றைக்கு 6 மணிக்கு கொண்டு போடுவேன், புதன்கிழமை ஒன்று போடுவேன், சனிக்கிழமை ஒன்று போடுவேன். 3 வீடியோ எடுத்துருக்கிறேன். 6 மணிக்கு மடுவுண்ட கூடு சுற்றி உடனே போடுவேன். இப்படித்தான் வந்து இந்த இந்த உணவு வகைகள் இப்படி தயாரிக்கிறன்றதை இப்போ எங்களோட காணொளி நேரடியாக இறங்கிட்டுது. இறங்கி மடுவில் பாருங்க, அப்படியே கொதிக்கிற தேங்காய் எண்ணெய்க்குள்ளே வந்து அண்ணன் வந்து இந்த ஓட்டை ஓட்டை அரிதட்டால் வந்து அடி எடுக்கிறார். இது வந்து பூந்தி. பூந்தி என்றாலே வந்து அப்படிப்பட்ட ஒரு சுவை. இவ வந்து இன்றைக்கு மடுவில் விசேஷமாக வந்து நிற்கிறோம். கேட்போம் என்ன. இப்போ நாங்கள் என்ன வாய்ஸ் என்ன எங்களோட மக்களுக்கு முடிஞ்ச வரை மடுவினுடைய வளாகத்தில் எவ்வளவு எங்களுடைய மக்களுடைய உற்பத்திகள் இருக்கிறன்றதை தான் நாங்கள் காட்டியிருக்கிறோம். முதல் மாம்பழ கடையில் நின்று நாங்கள், பிறகு அது ஒரு பகுதியாக வருது. இன்றைக்கு வந்து இந்த பானிபூரி, பூரி, மிக்சர்கள் இந்த எப்படி எல்லாம் செய்கிறது, மற்றது இது போல் இந்த கச்சா நலுவா, பல்வேறுபட்ட சிறு கைத்தொழில் உற்பத்தியாளர்களை நாங்கள் எங்களுடைய சேனல் மூலம் கொண்டு வந்திருக்கிறோம். அம்மே ஐயோ
கொய்த இந்தில மீ அனுராபுர இவர் வந்து எங்கண்ட சகோதர மொழியை சேர்ந்தவர்கள்.
இது சம்பந்தமான விளக்கம் ஒன்று கேட்போம்.
அனுராதபுரத்திலிருந்து இப்படியான இந்த அல்வா மற்றது இந்த பூரி ஐட்டங்கள் மற்ற சுகர் போல் அதுகளை செய்திருக்கணும்.
என்ன
பாருங்க, பார்த்தா தெரியுது. மே ஹம ஒரு என்னவாத மீ ஹம ஒவ்வொரு வருடமும் வந்து அவர்கள் மடு திருவிழாவுக்கு வந்து இப்படியான கடையில போட்டு அதனூடாக வந்து ஒரு வாழ்வாதாரத்தை அவங்க பெற்றுக்கொண்டு வாழினம். நிச்சயம் මේ මඩුපල්ලියේ ඇවිල්ලා බිස්නස් කරන ඔයාලා සන්තෝෂයි.
ஹாப்பியா உங்களுக்கு? ஹாப்பியா? சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். அவர்களுக்கு வந்து மடுப்பள்ளியில் வந்து இப்போ உண்மையாக மக்களுக்கு விற்பனையை தாண்டி அவர்களுக்கு ஒரு மன சந்தோஷம்.
ரைட்,
இந்த மடுப்பள்ளிக்கு வந்து இந்த இப்படியான கடைகளை போட்டு மக்களுடன் கூடி குழாவி அவர்களுடன் ஒரு வியாபாரத்தை நேரடியாக செய்யும் போது அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்துடன் கூடிய ஒரு மகிழ்ச்சியுடன் இந்த வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.
சரி. வாழ்வாதாரம் கல்வ.
நிச்சயமாக அவருடைய உற்பத்திகளை இதிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நன்றி உறவுகளே.
மிக
இன்னும் ஒரு
இது நீங்கள் உங்களோட
இல்ல, நாங்க எடுத்து
எங்கே எடுக்கிற நீங்கள் வேறு வேறு ஐட்டங்களும் செய்கிறேன் மாதிரி.
வேற ஒரு எடுத்து
இது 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 மற்ற තල්ලකුරු තියෙනවද? තල්ලකුරු.
අල්ලපුරු இல்ல.
හිකුරු මේ අනිත් එක මොනවද තියෙන්නේ? හිතුල් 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 අකුරු නෑනේ.
කිතුල්.
சரி, எனவே நன்றி. இத்துடன் வந்து நாங்கள் இந்த
இனிப்பு பண்டங்களை நாங்கள் காட்டிட்டோம். இன்னும் ஒரு பதில் காணொலி மூலம் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்களை அன்பின் சரி எனது நண்பன்.
அன்பின் வா ஈசன்.
பாய்.
Good bye.